Kanni. இந்த Kanni லக்னத்திற்கு அந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமா? இந்த Kanni லக்னக்காரங்களுடைய முயற்சிகள் சீராகும், முயற்சிகள் வெற்றி அடையும். என்ன முயற்சி எடுத்தாலும் எனக்கு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்க இந்த சோமவார விரதத்தை திங்கட்கிழமை அன்று இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால அந்த ஈஸ்வரனுக்கு சங்கபிஷேகம் செய்து அவங்களுக்கு அந்த திங்கட்கிழமை வில்வார்ச்சனை பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி நீங்கள் பூர்த்தி செய்வதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமா? 16 வாரம் இருக்கணும். 16 வாரம் நீங்கள் இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை முதல் திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக 16 வாரங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும், உங்களுடைய தைரிய வீரியம் பலப்படும், உங்களுடைய கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த விரதம் இருந்து அந்த சங்காபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை வாங்கி பருகினாலே உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான நிகழ்வுகள் அப்படிங்கிறது சரியாயிடுங்க. அப்படி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், போட்டித் தேர்வுக்காக நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், எனக்கு போட்டித் தேர்வுகளில் எனக்கு ஒரு நல்ல பலன்களே இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த திங்கட்கிழமை சோமவார விரதத்தினை கடைபிடிங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், உங்களுடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.